எப்போவுமே ஸ்டாக் மார்க்கெட் பற்றி நார்மல் மக்கள் மனசில் மற்றவங்க விதைச்சிருக்கிறது என்னென்னா, it's two complicated அப்படின்னு சொல்லி. It is not complicated at all. அது யாருக்கு காம்ப்ளிகேட்டட்னா, இந்த ட்ரேடர்ஸு இன்ட்ராடே பண்ணுறாங்க இல்லையா, அவங்களுக்கு தான் அது காம்ப்ளிகேட்டட். ஒரு நார்மல் இன்வெஸ்டருக்கு அது காம்ப்ளிகேட்டடே கிடையாது. ஒன்று, அவங்க நேரத்தை யூஸ் பண்ணி ஃபண்டை சர்ச் பண்ணணும். இல்லை எனக்கு நேரம் இல்லை அப்படின்னு சொன்னால் ஸ்ட்ரெயிட்டாக இண்டெக்ஸ் ஃபண்டுக்கே போயிடலாம். 1 கோடி 2 கோடிக்கு மேலே நீங்கள் பணத்தை தாண்டிட்டீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி ஃபண்ட்ஸ் இருக்குது. அதில் ரிஸ்க்கும் அதிகம், அதே மாதிரி ரிட்டர்ன்ஸும் அதிகம். மியூச்சுவல் ஃபண்டில் பார்த்தீங்கன்னா, don't put all your eggs in the same basket அப்படின்னு ஒரு சொலவடை உண்டு இன்வெஸ்ட்மெண்ட் இண்டஸ்ட்ரியில். அதே மாதிரி ஒரே ஃபண்டில் போடாமல், ஒரே நிறுவனத்தில் போடாமல், இப்போ மிட் கேப்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரே நிறுவனத்தில் போடாமல் ஒரு 3 நிறுவனத்தில் டைவர்சிஃபை பண்ணி போட்டால் அந்த ரிஸ்க்கு உங்களுக்கு நல்லாவே குறையும்.
டைவர்சிஃபை பண்ணணும். இப்போ 25 வயசு 30 வயசுக்கெல்லாம் சொல்லிட்டீங்க, எங்களை மாதிரி 35 வயசுக்கு ஏதாவது சொல்லுங்களேன்.
35 வயசுக்கெல்லாம் ஸ்டெப் அப் இன்வெஸ்ட்மெண்ட் அந்த மாதிரி பண்ணிக்கலாம். நாம சேஃபான இன்வெஸ்ட்மெண்ட்டு தான் வேணும்னு பேங்க் சைடு நீங்கள் போனீங்கன்னா அதில் வர்ற வட்டியை வந்து பணவீக்கம் அந்த வருஷமே சாப்பிட்டுக்கிட்டு போயிடும்.
வணக்கம் ராஜேஷ் சார்.
வணக்கம்.
நம்ம மியூச்சுவல் ஃபண்டை பற்றி இனாஃபாக பேசிட்டோம். கிட்டத்தட்ட ஒரு 100 வீடியோஸ் கிட்ட நம்ம மியூச்சுவல் ஃபண்டை பற்றி மட்டுமே பேசியிருக்கோம். அதோடைய டேர்ம்ஸு, அது எப்படி இன்வெஸ்ட் பண்ணுறது எல்லாமே பேசியிருக்கோம். 55 வயசில் ஒருத்தர் வந்து கோடீஸ்வரர் ஆகணும் அப்படின்றதுக்கு என்ன இவ்வளோ சிம்பிளாக நீங்கள் வந்து ஒரு லாஜிக் சொல்கிறீங்களே. மாதம் மாதம் வந்து 5000 ரூபா இன்வெஸ்ட் பண்ணால் போதும், 25 வயசில் இன்வெஸ்ட் பண்ணால் நம்மளால் குரோர்பதி ஆயிட முடியும். அதே மாதிரி 30 வயசில் கூட நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னா 5000 5000 மாதம் மாதம் எஸ்ஐபி போட்டிங்கனாலும் நீங்கள் குரோர்பதி ஆயிட முடியும்னு சொல்கிறீங்க.
ஆமாம்,
எப்படி இந்த கால்குலேஷனை பண்ணீங்க?
எப்போவுமே ஸ்டாக் மார்க்கெட்டு பற்றி நார்மல் மக்கள் மனசில் மற்றவங்க விதைச்சிருக்கிறது என்னென்னா, it's two complicated அப்படின்னு சொல்லி. It is not complicated at all. அது யாருக்கு காம்ப்ளிகேட்டட்னா, இந்த ட்ரேடர்ஸு இன்ட்ராடே பண்ணுறாங்க இல்லையா, அவங்களுக்கு தான் அது காம்ப்ளிகேட்டட். ஒரு நார்மல் இன்வெஸ்டருக்கு அது காம்ப்ளிகேட்டடே கிடையாது. ஒன்று, அவங்க நேரத்தை யூஸ் பண்ணி ஃபண்டை சர்ச் பண்ணணும். இல்லை எனக்கு நேரம் இல்லை அப்படின்னு சொன்னால் ஸ்ட்ரெயிட்டாக இண்டெக்ஸ் ஃபண்டுக்கே போயிடலாம். கன்சிஸ்டன்சி, டிசிப்ளின், இது ரெண்டும் தான் ரொம்ப முக்கியமான தேவை. அதாவது நான் வந்து கன்சிஸ்டண்ட்டாக என் ரிட்டையர்மெண்ட் வரைக்கும் நான் இன்வெஸ்ட் பண்ணுவேன், இந்த இன்வெஸ்ட்மெண்ட்டு தவறாமல் நான் பண்ணுவேன் அப்படிங்கிற ஒரு டிசிப்ளின் ரொம்ப முக்கியம். இது ரெண்டும் தான் தேவை.
இப்போ இந்த 13% நீங்கள் சொல்கிறீங்களா ரிட்டர்ன்ஸு, அது வந்து இண்டெக்ஸ் ஃபண்டை கால்குலேட் பண்ணி நீங்கள் பண்ணதா?
ஆமாம், யூஸ்வலாக இந்த மாதிரி ஒரு பப்ளிக்காக அட்வைஸ் பண்ணும்பொழுது ஸ்பெசிஃபிக் மியூச்சுவல் ஃபண்டை எடுக்க முடியாது. ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் அவங்களுடைய ரிஸ்க் ஃபேக்டருக்கு ஏற்ற மாதிரி, ரிஸ்க் ஆப்பிடைட்டுக்கு ஏற்ற மாதிரி ஃபண்டுகள் மாறும். ஸோ நாம் சொல்கிற ஃபண்டு வந்து இன்கேஸ் அவங்க மாற்றி இன்வெஸ்ட் பண்ணிட்டாங்கன்னா அது அவங்களுக்கு செட் ஆகலைன்னா அது வேலைக்கு ஆகாது. ஸோ இந்த மாதிரி ஜென்ரிக் அட்வைஸாக பண்ணும்பொழுது எப்போவுமே இண்டெக்ஸ் ஃபண்டை தான் பேஸாக வச்சுருப்போம். இந்த 13% வந்து யூஸ்வலாக இப்போ லாஸ்ட்டு 20 வருஷமாக பார்த்தீங்கன்னா 17% வரைக்கும் இண்டெக்ஸ் ஃபண்டு வருமானம் தந்திருக்கு வருஷத்துக்கு. சரி, நாம் எதுக்கு 17 சொல்லணும், இன்னும் கொஞ்சம் 4 குறைச்சி 13ஆக சொல்லலாம் அப்படின்னு சொல்லி இன்னும் கொஞ்சம் கன்சர்வேட்டிவாக சொல்லியிருக்கேன்.
இப்போ மியூச்சுவல் ஃபண்டை பொறுத்தவரையில் ரெண்டு விதமாக நம்ம வந்து இன்வெஸ்ட் பண்ணலாம். ஒன்று வந்து ரெகுலர் மெத்தடுன்னு சொல்லுவாங்க, இன்னொன்று வந்து டைரக்ட் மெத்தடுன்னு சொல்லுவாங்க. இந்த டைரக்ட் அப்படின்றது வந்து நம்ம டைரெக்டாக போய் இன்வெஸ்ட் பண்ணுறது, ரெகுலர்ன்றது வந்து மியூச்சுவல் ஃபண்ட் டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ்ட்டை கொடுத்து இன்வெஸ்ட் பண்ணுறது.
ஆமாம்,
ஆனால் நீங்கள் வந்து இண்டெக்ஸ் ஃபண்டே வந்து பெஸ்ட்டு தான், நீங்கள் வந்து யாரையும் டிபெண்ட் பண்ணி இருக்க தேவையில்லை, பேசாமல் போய் இண்டெக்ஸ் ஃபண்டில் போட்டிங்கன்னா உங்களுக்கு 13% ரிட்டன்ஸ் வரும் அப்படின்றது நீங்கள் சொல்கிறீங்க. இப்போ இந்த லாஜிக்கை வந்து இன்றைக்கி நிறைய படித்தவர்கள் இருக்காங்க, நிறைய பணக்காரர்கள் இருக்காங்க, விஷயம் தெரிஞ்சவங்க இருக்காங்க. அவங்கெல்லாம் வந்து மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணிடுவாங்களே. இன்றைக்கி மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய அந்த தன்மை அப்படின்றது குறைவாக தானே இருக்குது.
மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய தன்மை ஏன் குறைவாக இருக்குது? நம்பர் 1, ஏன் பணக்காரங்க மியூச்சுவல் ஃபண்டில் அதிகமாக போடுறதில்லை அப்படின்னாலும் அதுக்கும் ஒரு இது இருக்குது. ஏன்னா நீங்கள் ஒரு கோடி 2 கோடிக்கு மேலே நீங்கள் பணத்தை தாண்டிட்டீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி ஃபண்ட்ஸ் இருக்குது, அதில் ரிஸ்க்கும் அதிகம், அதே மாதிரி ரிட்டர்ன்ஸும் அதிகம். ஸோ இந்த portfolio management funds, alternate investments funds, அப்புறம் இந்த ரியல் எஸ்டேட் இன்வெஸ்ட்மெண்ட் ஃபண்ட்ஸு, இந்த மாதிரி ஃபண்ட்ஸ்லாம் உங்களுக்கு வருஷத்துக்கு 36%லேருந்து 48% வரைக்கும் ரிட்டர்ன்ஸ் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இது இல்லாமல் ட்ரேடிங் பண்ணி பணம் சம்பாரித்து தரதுக்கும் ஆளுங்க இருக்காங்க. பட் ஒரு சாதாரண மனிதனுக்கு, ஒரு வாழ்க்கையை தொடங்குறவங்களுக்கு அந்த அளவுக்கு ரிஸ்க் எடுக்க முடியாது. அந்த அளவுக்கு ரிஸ்க் எடுக்கிறதுக்கான பணமும் அவங்கக்கிட்ட இல்லை. ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் இப்போ எல்லாமே பயப்படுறது மார்க்கெட்டில் எனக்கு ரிஸ்க் இருக்குது, ரிஸ்க் இருக்குன்னு தான் பயப்படுறாங்க. நான் என்ன சொல்கிறேன், நீங்கள் காலையில் சாப்பாடை எடுத்துக்கிட்டு வண்டியில் ஏறி ஆஃபீஸ் போகிறதே ஒரு பெரிய ரிஸ்க்கு தான், ஓகேவா? பட் அந்த ரிஸ்க்கை மேனேஜ் பண்ணுறதுக்கு நீங்கள் என்ன செய்கிறீங்க? ஹெல்மெட் போடுறீங்க, க்ளவுஸ் போட்டுக்கிறீங்க, அதுக்கு ஏற்ற மாதிரி ஷூஸு, டிராஃபிக் ரூல்ஸை ஃபாலோ பண்ணுறீங்க, ஸ்லோவாக போகிறீங்க, இந்த மாதிரி எல்லாம் பண்ணுறீங்க. நான் என்ன சொல்கிறேன், மார்க்கெட்லேயே அதே பண்ணுங்கள். மார்க்கெட்லேயே ரிஸ்க் இருக்குது, பட் அந்த மார்க்கெட் ரிஸ்கில் நீங்கள் எப்படி அந்த ரிஸ்க்கை குறைக்கலாம் அப்படிங்கிறத பார்க்கணும். அதுக்குண்டான வழிகள் நிறையவே இருக்குது. இப்போ மியூச்சுவல் ஃபண்டில் பார்த்தீங்கன்னா don't put all your eggs in the same basket அப்படின்னு ஒரு சொலவடை உண்டு இன்வெஸ்ட்மெண்ட் இண்டஸ்ட்ரியில். அதே மாதிரி ஒரே ஃபண்டில் போடாமல், அதே மாதிரி ஒரே நிறுவனத்தில் போடாமல், இப்போ மிட் கேப்புன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரே நிறுவனத்தில் போடாமல் ஒரு 3 நிறுவனத்தில் இல்லை 2 டைவர்சிஃபை பண்ணி போட்டால் அந்த ரிஸ்க்கு உங்களுக்கு நல்லாவே குறையும்.
டைவர்சிஃபை பண்ணு.
அதாவது பணமே சம்பாதிக்காமல் இருக்கிறதுக்கு நீங்கள் ஒரு ரிஸ்க் எடுத்து இந்த மாதிரி பணத்தை தாராளமாக சம்பாதிக்கலாம். ரெண்டாவது, எனக்கு சேஃபான இன்வெஸ்ட்மெண்ட்டு தான் வேணும்னு பேங்க் சைடு நீங்கள் போனீங்கன்னா அதில் வர்ற வட்டியை வந்து பணவீக்கம் அந்த வருஷமே சாப்பிட்டுக்கிட்டு போயிடும். உங்களுக்கு வட்டி வர்ற மாதிரி இருக்கும், பட் அந்த பணவீக்கத்தின்படி it's a negative returns. So அதனால் தாராளமாக ரிஸ்க் எடுங்க. It's a calculated risk. அதனால் தாராளமாக எடுக்கலாம். அதை பயந்துக்கிட்டு மார்க்கெட்டுக்குள்ளே வராமல் இருக்காதீங்கிறது தான் என்னோட வேண்டும்.
இப்போ நம்ம பேசிகிட்டு இருக்கோம் அந்த டாப்பிக்கில் பார்த்துட்டு இருக்கக்கூடிய நிறைய ஆடியன்ஸுக்கு என்ன பேசிகிட்டு இருக்காங்கன்றது சரியாக புரியாதுன்னு நினைக்கிறேன். ஸோ அதனால் ஒரு கிளாரிட்டி நம்ம எதை பற்றி பேசிகிட்டு இருக்கோம் அப்படின்றத சொல்லிடலாம். அதாவது ஒரு 55 வயதில் ஒருத்தர் வந்து குரோர்பதி ஆகணும் அப்படின்னா ரெண்டு விதமாக வந்து இன்வெஸ்ட் பண்ணலாம். அதாவது 25 வயசில் இருக்கக்கூடிய ஒரு நபர் வந்து எப்படி இன்வெஸ்ட் பண்ணால் அவரால் குரோர்பதி ஆக முடியும், 30 வயசில் இருக்கக்கூடிய ஒரு நபர் வந்து எப்படி எஸ்ஐபி போட்டால் அவரால் குரோர்பதி ஆக முடியும்னு ரெண்டு கம்பாரிசன் ஒன்று கொடுத்துருக்கீங்க.
ஆமாம்,
25 வயசில் இருக்கக்கூடியவர் 5000 5000 மாதம் மாதம் வந்து எஸ்ஐபி போட்டார்னா ஒரு 13% ரிட்டர்ன் அடிப்படையில் பார்த்தோம்னா அவர் வந்து ஓவராலாக எவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணியிருப்பார்னா 18 லட்ச ரூபா இன்வெஸ்ட் பண்ணியிருப்பார்.
கரெக்ட்.
அவருடைய ஃபைனல் மெச்சூரிட்டி அமௌண்ட் அப்படின்றது 2,21,00,000 சொச்சம் இருக்கும் அப்படின்றது நீங்கள் சொல்கிறீங்க. அதே மாதிரி 30 வயசில் ஒருத்தர் வந்து 5000 இன்வெஸ்ட் பண்ண ஆரம்பிக்கிறாரு அப்படின்னா 13% ரிட்டர்ன் அடிப்படையில் பார்த்தாலும் அவருடைய ஓவரால் இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்றது 15 லட்சமாக இருக்கும். இப்போ ஃபைனல் மெச்சூரிட்டி அமௌண்ட் அப்படின்றது 1,13,57,175 இருக்கும் அப்படின்றது சொல்கிறீங்க. இப்போ இந்த டேட்டாவுடைய கிரெடிபிலிட்டி அப்படின்றது என்ன சார்? என்ன பேசிஸில் வந்து நம்ம ஷோராக 13% வந்து கிடைக்கும் மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணால் அப்படின்ற ஒரு அரைவலுக்கு நம்ம எப்படி வர முடியும்?
இன்வெஸ்ட்மெண்ட் இண்டஸ்ட்ரி எடுத்துக்கிட்டாலும் you cannot predict the future, okay? And also past performance is not a guarantee for the future's performance. நான் வந்து ஜோசியம் பார்க்க முடியாது, யாராலையுமே ஜோசியம் பார்க்க முடியாது. ஸோ என்ன பண்ணுறோம், இண்டெக்ஸ் அப்படிங்கிறது it's a standard. ஒரு நேஷனோட அந்த மார்க்கெட்டோ இல்லை ஒரு எக்கனாமியோ எப்படி பர்ஃபார்ம் பண்ணுதுங்கிறத சொல்கிறது தான் அந்த இண்டெக்ஸ். என்எஸ்சியாக இருக்கட்டும் இல்லை பிஎஸ்சியாக இருக்கட்டும். ஸோ நார்மல் மியூச்சுவல் ஃபண்ட் எதுவுமே எடுக்காமல் இந்த மாதிரி ஒரு நேஷனை ஃபுல்லாக ரெப்ரசன்ட் பண்ணுற மாதிரி இண்டெக்ஸ் ஃபண்டை எடுத்துட்டு அதோட ப்ரீவியஸ் பர்ஃபார்மன்ஸை பார்க்குறோம். அந்த ப்ரீவியஸ் பர்ஃபார்மன்ஸை பார்த்துட்டு கன்சிஸ்டண்ட்டாக அது இருக்குது. ஸோ அது கன்சிஸ்டண்ட்டாக இருக்குதுங்கிற நம்பிக்கையில் ஃப்யூச்சர்லேயும் அதே மாதிரி கன்சிஸ்டண்ட்டாக இருக்குன்றதை நாம் மெஷர் பண்ணுறோம். It's not measuring actually, it's an assumption வச்சுக்கலாம். இப்போ அந்த அசம்ஷனில் மார்க்கெட்டு என்னதான் இறங்குனாலும் அந்த மார்க்கெட் இறங்கும்போது வாங்குறதுக்கு ஆளுங்க நிறைய பேர் இருப்பாங்க. அதே மாதிரி மார்க்கெட் எவ்வளோ தான் ஏறினாலும் அது ஏறும்போது விற்கிற ஆளுங்க நிறைய பேர் இருக்கும். ஸோ மார்க்கெட் டவுன்லேயும் உங்களுக்கு ஒரு சப்போர்ட் லெவல் இருக்கும், மார்க்கெட் அப்லேயும் உங்களுக்கு ரெசிஸ்டன்ஸ் லெவல் இருக்கும். ஸோ ஒவ்வொரு முறையும் மார்க்கெட் ஏறி ஏறி இறங்கும் பொழுது இந்த மாதிரி சப்போர்ட் லெவல் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் லெவலை அது உருவாக்கிக்கிட்டே போகும். So after certain point in time, இப்போ கோவிடை எடுத்துக்கோங்களேன், 20% இறங்குச்சு மார்க்கெட். ஸோ மார்க்கெட்டு வந்து ஒரு நேரத்தில் இல்லை ஒரு நாளில் 20%க்கு மேலே இறங்கக்கூடாது, இல்லாட்டி 5%க்கு மேலே ஒரு நாள் மார்க்கெட் இறங்கக்கூடாது அப்படிங்கிறது எக்ஸ்சேஞ்சோட விதி. அந்த 5% தொட்டுடுச்சுனாலே அன்றைக்கி மார்க்கெட் ஸ்டாப் ஆகிடும். ஸோ இந்த மாதிரி நிறைய ஃபேக்டர்ஸ் இருக்குது. இது எல்லாத்தையுமே வச்சு பார்க்கும்போது சரி, லாஸ்ட் 20 இயர்ஸில் வந்த ரிட்டர்ன்ஸ் வந்து நமக்கு இதே மாதிரி அடுத்த 20 வருஷத்துலேயும் வரும் அப்படிங்கிறத நாம் அசம்ஷன் பண்ணிக்கிறோம். அந்த அசம்ஷனை பேஸ் பண்ணி தான் அது சொல்லியிருக்கேன்.
இப்போ இந்த கார்டு நீங்கள் போட்ட உடனே கீழே நிறைய கமெண்ட்ஸும் இருந்தது, அதையுமே நான் பார்த்தேன். ஏதாவது நம்ம அதுலேருந்து கேள்வி கேட்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு அதில் ஒரு நபர் போட்டிருந்தாரு, இப்போ எந்த மியூச்சுவல் ஃபண்டில் நம்ம இன்வெஸ்ட் பண்ணாலும் நமக்கு இந்த ரிட்டர்ன் கிடைக்குமா அப்படின்ற ஒரு பர்டிகுலர் கேள்வி கேட்குறாரு. நீங்கள் நம்ம முதல்ல பேசும்போதே சொன்னீங்க இண்டெக்ஸ் ஃபண்டை கால்குலேட் பண்ணி தான் போட்டிருக்கேன் அப்படின்னு.
ஆமாம்,
இண்டெக்ஸ் ஃபண்டுன்றது top 50 companies performing companies in India, அதுதான் நம்ம நிஃப்டி சென்செக்ஸ் இதை பேஸ் பண்ணி தான் இந்த ஒரு கால்குலேஷனுக்கு நீங்கள் வந்திருக்கீங்க அப்படின்னது.
நிஃப்டி, சென்செக்ஸ். ஆமாம்,
இப்போ இது இல்லாமல் வந்து வேறு ஏதாவது பர்டிகுலர் ஃபண்டில் நம்ம வந்து இன்வெஸ்ட் பண்ணால் நமக்கு வந்து பெஸ்ட்டான ரிட்டர்ன் கிடைக்கும், இல்லை வந்து அது ஒரு நல்ல முதலீடாக இருக்கும் அப்படின்னு ஏதாவது இருக்கா?
இப்போ இண்டெக்ஸ் ஃபண்ட்ஸ் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா it's moderate risk and moderate returns. உங்களுடைய ரிஸ்க் ஆப்படைட் என்ன? நான் வந்து ஜாஸ்தியாக ரிஸ்க் எடுக்கணுமா, இல்லை கம்மியாக ரிஸ்க் எடுக்கணுமா, இல்லை மாடரேட்டாக ரிஸ்க் எடுக்கணுமாங்கிறத நாம் தான் முடிவு பண்ணணும். இப்போ ரிஸ்க் அதிகமாக எடுக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சா அதுக்கேற்ற மாதிரி லாஸஸும் அதிகமாக இருக்கும், ரிட்டர்ன்ஸும் அதிகமாக இருக்கும். High risk high returns, moderate risk moderate returns, low risk low returns. So high risk உங்களுக்கு வேணும்னா ஸ்மால் கேப் ஃபண்ட்ஸுக்கு போகலாம். மாடரேட் வேணும்னா இண்டெக்ஸ் ஃபண்டு இல்லாட்டி மிட் கேப் ஃபண்டுக்கு போகலாம். உங்களுக்கு லோ ரிஸ்க் வேணும்னா லார்ஜ் கேப்புக்கு போகலாம். அதுக்கு அந்த ஃபண்டை நீங்கள் டெட்டர்மைன் பண்ணுறதுக்கு முன்னாடி உங்களுடைய ரிஸ்க் ஆப்பிடைட் என்ன, என்னால் எந்த அளவுக்கு ரிஸ்க் டாலரேட் பண்ண முடியுங்கிறத நம்ம ஃபஸ்ட்டு முடிவு பண்ணணும். அதுக்கேற்ற மாதிரி தான் ஃபண்டை செலக்ட் பண்ணணும்.
இப்போ நீங்கள் 25 வயசில் இன்வெஸ்ட் பண்ணுறவருக்கு 2 கோடி ரூபாய்க்கு மேலே வரும் அப்படின்றீங்க, 30 வயசில் 5000 இன்வெஸ்ட் பண்ணுறவருக்கு 1 கோடிக்கு மேலே வரும்ன்றீங்க. இதெல்லாம் இன்ஃப்ளேஷனை பீட் பண்ணுமா அப்படின்னு ஒருத்தர் கேட்குறாரு.
வருஷா வருஷம்
55 வயசில் பீட் பண்ணுமா அப்படின்னு.
சரி, வருஷா வருஷம் பர்சன்டேஜ் வைஸில் பார்த்தீங்கன்னா ஒரு வருஷத்துக்கு 17% ரிட்டர்ன்ஸ் தருது அப்படின்னு சொன்னால் அந்த வருஷத்தோட இன்ஃப்ளேஷன் மேக்ஸிமம் நாம் 7%ன்னு வச்சுக்கிட்டா கூட பேலன்ஸு உங்களுக்கு 10% பாசிட்டிவ் ரிட்டர்ன்ஸ். இந்த ட்வீட்டோட லாஜிக்கே 1 கோடி எப்படி அடையிறது அப்படின்னு சொல்லிட்டு தான். அந்த 1 கோடியோட வேல்யூ வந்து 30 வருஷம் கழிச்சோ 20 வருஷம் கழிச்சோ அதில் 1/3 தான் அதில் இருக்கும். ஸோ 1 கோடி எப்படி அடையிறதுன்னு நான் சொல்லியிருக்கேன். உங்களுக்கு 2 கோடி வேணும்னா இந்த 5000-த்தை 10,000 ஆக்குங்க. உங்களுக்கு 3 கோடி வேணும்னா அந்த 10,000-த்தை 15,000 ஆக்குங்க. இந்த மாதிரி This is indicative calculation அப்படின்னு சொல்லுவோம். அது உங்களுக்கு ஏற்ற மாதிரி அதை நீங்கள் செஞ்சுக்கோங்க.
இப்போ 25 வயசு 30 வயசுக்கெல்லாம் சொல்லிட்டீங்க, எங்களை மாதிரி 35 வயசுக்கு ஏதாவது சொல்லுங்களேன்.
35 வயசுக்கெல்லாம் ஸ்டெப் அப் இன்வெஸ்ட்மெண்ட் அந்த மாதிரி பண்ணிக்கலாம் நாம. அதாவது ஸ்டார்டிங்கில் இப்போ ஒரு 35 வயசுனா அது கொஞ்சம் நல்லாவே சேலரி வாங்குவாருன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ நல்லா சேலரி வாங்குகிற ஒரு கார்ப்பரேட்டில் ஐடி எம்ப்ளாயீஸ்க்கெல்லாம் பிரச்சனை இல்லை. நார்மல் எம்ப்ளாயீஸ், அதாவது ஐடியில் இல்லாமல் நார்மலாக வேலை செய்கிறவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்டெப் அப் இன்வெஸ்ட்மெண்ட் அந்த மாதிரியும் செய்யலாம். இப்போ இந்த வருஷம் ஒரு 5,000 ஆரம்பிக்கிறேன்னா நெக்ஸ்ட் இயர் அதை 6,000 ஆக்கலாம். இல்லை அடுத்த ஒரு வேலை கிடைக்குது, எனக்கு 50% ரிட்டன்ஸ் எனக்கு வருது, அப்படி 50% இன்க்ரீஸ் எனக்கு வருது அப்படின்னு சொன்னால் சேலரியில் உங்கள் எஸ்ஐபிலையும் சேம் 50% நீங்கள் இன்க்ரீஸ் பண்ணிக்கிட்டே வாங்க. உங்கள் சேலரி எவ்வளோ இன்க்ரீஸ் ஆகுதோ அதே மாதிரி உங்களுடைய எஸ்ஐபி அமௌண்ட்டையும் அத்தனை பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் பண்ணிக்கிட்டே வந்தீங்கன்னா எல்லாருமே கோடீஸ்வரர் ஆகலாம்.
Thank you sir, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது. நேயர்களை பொறுத்தவரையில் இது வந்து ஒரு எஜுகேஷ்னல் பர்பஸ்க்கான ஒரு வீடியோ.
ஆமாம்,
இது வந்து பை அண்ட் செல் ரெக்கமெண்டேஷன் கிடையாது. Thank you sir.
thank you.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.